ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம், நீங்கள் ஒன்றிலும் குறைவுள்ளவர்களாய் இராமல் பூரணராயும் நிறைவுள்ளவர்களாயும் இருக்கும்படி பொறுமையானது பூரண கிரியை செய்ய கடவது. பொறுமையை குறித்து ஒன்றிலும் குறைவில்லாத நிலைமைக்கு ஒரு ஆவிக்குரிய முதிர்ச்சியுள்ள நிலைமையை அது உண்டு பண்ணும் என்று சொல்லி பேசுகிறார். 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே பொறுமையை குறித்து பேசும்போது அவர் பயிரிடுகிறவனுடைய பலனை அடைவதற்காக காத்திருக்கிற அந்த பொறுமையை குறிப்பிட்டு சொல்லுகிறார். நாம் தேவ சித்தத்தை செய்து அதன் பலனை கர்த்தர் ஏற்ற காலத்தில் தரும்படி நீடிய பொறுமையோடு காத்திருக்கும் போது அது சிறந்த ஆவிக்குரிய வளர்ச்சியை நமக்குள் தந்து நம்மை ஆவிக்குரியவர்களாய் நிலைப்படுத்தும். பொறுமை பூரணமாய் உங்களில் கிரியை செய்யட்டும். Praise the Lord.